முன்பாக நின்று கொண்டிருக்கின்ற பக்தர்கள் வருகின்ற காவடி பால் குடத்திற்கு வழிவிடும்படி கேட்டுக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றோம், காவடி பால் குடமானது வருகை தந்து பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் பெருமக்கள் சன்னதி முன்பாக நிற்கக்கூடிய பக்தர் குடி பெருமக்கள் கொஞ்சம் பால்குடம் காவடிற்கு இடையூறு செய்யாமல் நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றார். சன்னதி எதிர்புறத்தில் நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று அப்புறமாக நிற்கும்படி மூடி காணிக்கை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கரும்பு தட்டி எடுக்கக்கூடிய பக்தர்கள் கரும்பு தட்டிக்கான சீட்டை பெற்றுக்கொண்டு கரும்பு தட்டியை காணிக்கை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அர்ச்சனை சீட்டானது வாகனத்தில் முன்பாக வழங்கப்படுகிறது. பக்தர்கள் அர்ச்சனை சீட்டை பெற்றுக்கொண்டு அர்ச்சனை செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றார். அன்பார்ந்த பக்தர் குடி பெருமக்களே, தாங்கள் எடுத்து வரக்கூடிய வாகனத்தை இடையூறு செய்யாமல் வாகனத்திற்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றார்.
கோடி பெருமக்களே, தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் துறவிக்காடு கிராமத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற முத்துமாரியம்மன் திருக்கோவில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பங்குனி உத்திர பெருந்திருவிழாவை முன்னிட்டு இன்று பால்குடம் காவடியானது சீரும் சிறப்புடன் நடைபெறுகிறது.
இந்த கிழக்கு வாச சன்னதிக்கு கிளம்பிட்டாளா
சற்று விலகி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார்.
இந்த கிழக்கு வாச சன்னதிக்கு கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா யாத்தா கிளம்பிட்டாளா இந்த கிழக்கு வாச சன்னதிக்கு கிளம்பிட்டாளா.
தஞ்சை தாராபுரத்தில் கூடை காணிக்கை சீட்டானது வழங்கப்பட்டுள்ள பகுதியில் முறை காணிக்கை செலுத்தப்படுகிறார். வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வாகனத்தை வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம். வருகின்ற பால்குடம் காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். வரக்கூடிய பக்தர்கள் சற்று நிதானத்துடன் கவனத்துடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சீரும் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பக்தர்கள் சற்று அப்புறமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். வருகின்ற காவடி பால்குடத்திற்கு இடையூறு செய்ய வேண்டாம். பக்தர்கள் அனைவரும் சற்று அப்புறமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். தன்னார்வலர்கள் கோவில் நிர்வாகம் சார்பாக தன்னார்வலர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தன்னார்வலர்கள் கோவில் இருபுறத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களை சற்று அப்புறப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றார். வாகனத்தில் வரக்கூடிய வாகன உரிமையாளர்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றோம். வாகனத்தை வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்திற்கு முன்பாக நிறுத்த வேண்டாம். பால் குடம் காவடிக்கு இடை இடையூறு செய்ய வேண்டாம்.
ஓரம் ஓரம். ஆலயத்தின் முன்பு யாரும் நிக்காதேப்பா. பூமதி thiruvizha நடைபெற இருக்கிறது. ஆகவே பக்தர்கள் ஓரம் ஓரம் ஓரம். சாமி வருவதற்கு இடையூறு செய்ய வேண்டாம்.
இருசக்கர வாகனத்தில் வரக்கூடிய பக்தர்கள் இருசக்கர வாகனத்தை இருசக்கர வாகனம் நிறுத்தும் இடத்துல நிறுத்துங்க. உள்ள யாரும் கொண்டு வராதீங்க. காவடி, அழகு காவடி, வேல் காவடி எல்லாம் விளையாடுது. சன்னதி முன்பாக இடையூறு செய்யறாங்க. வாகனத்தை யாரும் நிறுத்தாதீங்க. அன்பான வேண்டுகோள். எங்களுக்கு கோவில் சார்பாக சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்களுக்காக பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறைக்கு கோவில் சார்பாக நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவில் முன்பாக வருகின்ற காவடிகளை
வழி விடுங்கம்மா, வழி விட்டு ஓரமா நில்லுங்க, வழி விடுங்கம்மா.
கோவில் முன்பாக இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிள்ளைகளை வெளியில கூட்டிட்டு வருகின்றீர்கள், வழி விடுங்க. காவடிக்கு வழி விடுங்கம்மா.
பூமியில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் பூமியில்
பாதையில
பக்தர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓரம் ஓரம் ஓரம். காவடி வந்துருச்சு. பக்த கோடி பெருமக்கள் ஓரமாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். ஆலயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். வெளியிலே சென்று பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். காவடி வருவதற்கு இடையூறு செய்ய வேண்டாம்.
வணிக பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வணிக பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பால்குடம் காவடியானது சுற்றி வருகிறது. பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் தங்கள் வணிகத்தை செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு வழியை விட்டு நில்லுங்க.
பூவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் வருகை தந்த பக்தர்கள், பூவில் இறங்கக்கூடிய பக்தர்கள், பூவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் கோவில் முன்புறத்திலே நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று விலகி நின்று அம்மனின் அருள் செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றார். பக்தர்களுக்கு கோவில் முன்பாக இரு புறத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் சற்று அப்புறமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். பூமி மீது பூவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்பது அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிருங்க பக்தர்களா. பூவுக்கு முன்பாக நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று விலகி நின்ற பக்தர்களுக்கு வழிவிடும்படி கேட்டுக்கொள்கின்றார். பூவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம். கரும்பு தடியை எடுத்துக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கு வழி விடுங்க. இளைஞர்களை கொஞ்சம் அப்புறமா நில்லுங்க. காவடியானது ஆலயத்தின் முன்பில் விளையாண்டு கொண்டே இருக்கிறது. பூவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் கோயில் முன்பாக உள்ள பக்தர் கோடி பெருமக்கள் சற்று விலகி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் இடையூறு செய்ய வேண்டாம் என்பதை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கோயிலில் மேற்கு புறத்திலே அறுசுவை அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. பக்தர் கோடி பெருமக்கள் அறுசுவை உண்டு அம்மனின் அருள் பெற்று செல்லும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். வழி விடுங்க. பூவில் இறங்கக்கூடிய பக்தர் அளவு காவடியை பூ இறங்குமா இடையூறு செய்யாமல் கோவில் ஆலயத்தின் முன்பாக நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று விலகி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார்.
பால் குடம் காவடி எடுத்தவங்க ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பணம் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பால் குடம் காவடி கரும்பு தொட்டி எடுத்தவங்க பணம் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பூவில் இறங்குற பக்தர்களுக்கு இடையூறு செய்யாம பெரிய காவடி அளவு காவடி வருது, பூவில் இறங்கிவிட்டது. பக்தர்கள் இடையூறு செய்ய வேண்டாம். கோவில் சன்னதியிலே அளவு காவடி விளையாண்டு கொண்டே இருக்கின்றது. அளவு காவடிக்கு இடையூறு செய்யாமல் பக்தர்கள் இன்று அம்மனின் அருள் பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றார். மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகின்றோம். அளவு காவடி ஆனது ஆலயத்தின் முன்பாக விளையாண்டு கொண்டே இருக்கிறது. அளவு காவடிக்கு இடையூறு செய்யாமல்
பால் குடம் காவடி எடுத்த நண்பர்களும் கரும்பு தொட்டி எடுத்த நண்பர்களும் பணம் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அளவு காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். பக்தர்களை சற்று அப்புறமா போங்க. மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம், அழகு காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். அளவு காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். பக்தர்கள் அளவு காவடி விளையாடுவதற்கு வழியை விட்டு நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். அளவு காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். அங்க நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று ந- நவருங்க. அளவு காவடிக்கு இடையூறு செய்யாமல் சற்று விலகி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார். தஞ்சை தரணியிலே கொஞ்சம் விளையாடும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சம் விளையாடும் தஞ்சை தரணியிலே பட்டுக்கோட்டை வட்டம் துறவிக்காடு கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் பால்குடம் காவடியானது சீரும் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் ஆலயத்து முன்பால் உள்ள பக்தர்கள் சற்று அப்புறமா நின்னுங்க. அளவு காவடி வருகை தந்து கொண்டிருக்கிறது, யாரும் பிடிக்க வேண்டாமா? அளவு காவடி வருகை தந்து கொண்டே இருக்கின்றது. பக்தர்கள் அப்படியே கொஞ்சம் ஆலயத்து முன்பால் உள்ள பக்தர்கள் சற்று விலகும்படி கேட்டுக்கொள்கின்றார். கோவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம். கோவில் முன்பாக நிற்கக்கூடிய பக்தர்கள் இடையூறு செய்யாமல் சற்று அப்புறமா நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் அப்படியே கொஞ்சம் நின்னுங்க. தம்பி அப்படியே கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அளவு காவடி வந்து வெளியிலே நின்று கொண்டே இருக்கின்றது. அளவு காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம். கோவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு செய்யாமல் கோவில் முன்பாக நிற்கக்கூடிய பக்தர்கள் சற்று விலகி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றார்.
ஆகையால தாங்கள் அணிந்து வந்த அணிகலன்களும் அழைத்து எடுத்து வந்த உடைமைகளும் அழைத்து வந்த பிள்ளைகளும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
பால்குடம் காவடி எடுத்த பக்த கோடி பெருமக்கள் ரசீது பெற்று செல்லுமாறு
அருள் பெற்று செல்ல வருகை தந்த பக்தர்கள் வருகின்ற பால்குடம் காவடிக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என பணிவன்புடன் கேட்டுக்கொள். கொடை காணிக்கை சீட்டானது வழங்கப்படுகிறது. கோவில் வடபுறத்தில் கொடை காணிக்கை வழங்கப்படுகிறது. மைக் செட் இருக்கிற இடத்திற்கு கொண்டாந்து தங்களுடைய எசவு காணிக்கை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கோவில் எசவு காணிக்கை கோவில் மைக் செட் இருக்கின்ற பட்டுக்கோட்டை காவல் உதவி ஆய்வு உதவி காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் திருச்சிற்றம்பலம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி
ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. போட்டுப்பா, அப்படியே பிடிங்கப்பா, பிடிங்க பிடிங்க, பிடிச்சுக்கோங்கப்பா, நிப்பாட்டுங்க. அப்படியே மெதுவா போட்டு, பால் குடம் போட்டு மெதுவா போட்டு. அண்ணே சண்டை விட்டு கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா.
இந்த கோயிலுக்குள்ள கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கப்பா, சீக்கிரம். கோயிலுக்குள்ள போற காவடியெல்லாம் கொஞ்சம்.
இல்லைங்க, காவடி இல்லைங்க, அப்படியே கொஞ்சம் நவருங்க. காவடி விளையாடுறதுக்கு வழிய விடுங்க. காவடி விளையாடுறதுக்கு வழிய விடுங்க. கரும்பு தட்டி குழந்தைகள் வருது, கரும்பு தட்டிக்கு வழிய விடுங்க. கோவில் இறங்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு இல்லாம நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே இளைஞர்கள் அப்படியே நவருங்க. அப்படியே இங்க இருக்க நவருங்க. அளவு காவடி இதுவரை விளையாண்டு வர்றதுக்கு வழிய விடுங்க. அப்படியே போங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போயிருங்க தம்பி, அப்படியே பின்னாடி போங்க. அளவுக்கு அப்படியே விளையாட வழிய விடுங்க. அப்படியே போங்க போங்க, நவருங்க, அப்படியே பின்னாடி போங்க.
பக்த கோடி பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றான். ராச நிகழன் என்ற குழந்தையை காணவில்லை. செருவா விடுதி ராச நிகழன் என்ற குழந்தையை காணவில்லை. பார்ப்பவர்கள் மைக் செட் இருக்கும் இடத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மூணு வயசு குழந்தையை காணவில்லை. ராச நிகழன்.
அழகு காவடி விளையாடுறதுக்கெல்லாம் வழிய விடுங்க. அழகு காவடி மற்றும் காவடிக்கு சன்னதியில் விளையாட இடம் விடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். பக்தர்களுக்கு காவல்துறை மூலமாக ஒரு முக்கிய அறிவிப்பு. கூட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. திருடர்கள் உலா வருவதாக காவல்துறை மூலம் தகவல் வரப்பெறப்பட்டுள்ளது. கோயில் சார்பாகவும் அனைத்து ஒரு கிராம சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்தடுத்து சாமி வந்துகிட்டே இருக்கு. இது உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஹலோ.